கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ராஜாக்களின் இரண்டாம் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 20:3. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதைச் செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஆமென். இன்றைய தியான வசனம் மூலம் எசேக்கியா ராஜாவின் உண்மையை குறித்து நாம் சற்று நேரம் தியானிப்போம். எசேக்கியா யூதாவை அரசாண்ட 13வது ராஜா. இவர் தம்முடைய 25வது வயதில் ராஜாவானார். இவர் யூதாவின் 3 உண்மையும் உத்தமுமான ராஜாக்களில் ஒருவராய் விளங்கினார். எசேக்கியா என்ற பெயருக்கு யெகோவாவே என் பலன் என்று அர்த்தமாம். ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரன் எசேக்கியா. அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்குச் செம்மையானதை செய்தான். விக்கிரக ஆராதனையை அடியோடு தகர்த்து விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தும் மேடைகளை அகற்றினான். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே உண்டு பண்ணி வைத்திருந்த வெண்கல சர்ப்பத்தை தொழுது கொண்டதாலே அதை உடைத்தான். தேவ ஆராதனையை ஒழுங்குபடுத்தி ஜனங்கள் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வழி செய்தான். அது மட்டுமல்லாமல் சிதறி போயிருந்த சகல இஸ்ரவேல் ஜனங்களையும் ஒன்று கூட்டி விசேஷித்த பஸ்காவின் பண்டிகையை நடத்தினான். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவனும் இல்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான்.
இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தார் என்று நாளாகமத்தின் 2ஆம் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் எசேக்கியாவின் வாழ்க்கையில் ஒரு போராட்டம் வந்தது. கொடிய வியாதி அவரை தாக்கிற்று. அவர் வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி, நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று சொல்லிவிட்டார். அதை கேட்ட எசேக்கியா மனம் உடைந்து போய், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். எசேக்கியா ராஜாவின் உண்மை கர்த்தருடைய இருதயத்தை தொட்டது. எசேக்கியா உண்மையும் உத்தமமாய் நடந்து வந்த ஒவ்வொரு பாதையையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன் என்று சொல்லி அவன் வியாதியை நீக்கியதோடு அவன் ஆயுசு நாட்களையும் நீடித்து கொடுத்தார் என்பதை ஏசாயாவின் புத்தகம் நாளாகமத்தின் புத்தகம் இரண்டிலும் வாசித்து அறிகிறோம். எசேக்கியாவின் வாழ்க்கையில் உண்மை, உத்தமம் மற்றும் நன்மை செய்யும் குணம் இவற்றை பார்த்தோம். முதலாவது உண்மை. எசேக்கியா தனது வாழ்க்கையில் உண்மையாக தேவனுக்கு பிரியமானதை செய்து அவரது கட்டளைகளை பின்பற்றி அவரது நேர்மை, தீவிர விசுவாசம் மற்றும் சேவை ஆகியவற்றை முழுமையாக கடைபிடித்தார். அடுத்தது மன உத்தமம். எசேக்கியாவின் உள்ளம் தூய்மையான, எளிமையான மற்றும் முழு உத்தமத்தோடு இருந்தது. அவருடைய தேவனுக்கு நேர்மையாகவும் தியாகமும் மனதில் உள்ள உண்மையான பாசமும் இங்கு வெளிப்படுகிறது. மூன்றாவதாக நன்மை செய்தல்.
தேவனுக்கு பிரியமான செயல்களை, அதாவது முழுமையான ஆராதனை முறைமைகளை பின்பற்றுவதோடு அவர் விரும்பாத விக்கிரக வழிபாட்டை எல்லாம் அகற்றி சிதறிக் கிடந்த இஸ்ரவேலரை கூட்டி பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கச் செய்தார். இவை எல்லாம் கர்த்தருடைய பார்வையில் செம்மையானதாக இருந்தது. அதனால தேவன் அவனோடு இருந்தார். அவன் போன இடமெல்லாம் அவனுக்கு வாய்த்தது என்று வாசிக்கிறோம். பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் நேரிடும்போது நாமும் தேவ சமூகத்தில் அமர்ந்து என்ன சொல்லுவோம் தெரியுமா? கர்த்தாவே, நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு உம்முடைய ஊழியத்தை உண்மையாதானே செஞ்சுக்கிட்டு வரேன், எனக்கு ஏன் இந்த பாடுகள் அப்படின்னு ரொம்ப வேதனையோடு அவரை நோக்கி பார்ப்போம் இல்லைங்களா? இது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சாதாரண விஷயம்தான். ஆனால் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நம்மோடு என்ன பேசுறார் அப்படின்னா, எவ்வாறு எசேக்கியா ராஜா உண்மையும் மன உத்தமமும் நன்மை செய்கிறவனுமாய் தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து கொண்டிருந்தானோ, அப்படியே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாக உத்தமமாக மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்போமே ஆனால் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சரிங்க. அதாவது எசேக்கியாவுக்கு நீ செத்து போயிருவப்பா, உன் வீட்டுக்காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்து, நீ இனிமே பிழைக்க மாட்ட அப்படின்னு உறுதியா ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லிடுறாரு. எப்படி இருக்கும் அவருக்கு யோசிச்சு பாருங்க. ஐயோ அவ்வளோதானா நம்ம வாழ்க்கை அப்படின்னு அவர் வேதனைப்பட்டிருப்பார். அது போல நமக்கு ஒரு சூழ்நிலை வந்தாலும் கலங்காமல் அவர் சமூகம் அமர்ந்து அவருக்கு முன்பாக நாம் எப்படி நடந்தோம் அப்படிங்கிறத நம்மளை நாமளே ஃப்ளாஷ்பேக் பார்க்கணும். நிச்சயமாகவே நாம் அவருக்கு உண்மையாக நடந்திருப்போமே ஆனால், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாக செய்திருப்போமே ஆனால், நிச்சயம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எப்படி எசேக்கியா ராஜாவுக்கு அவர் நினைந்தருளி, எதை நினைந்தருளி, அவன் செய்த எல்லா காரியத்தையும் அப்படியே பார்க்கிறார். எஸ், அவன் அதை செஞ்சான், நல்லது செஞ்சான், விக்கிரக தோப்பையெல்லாம் அழிச்சான், அந்த விக்கிரக வழிபாடுக்குரிய மேடைகள் பலிபீடங்கள் எல்லாத்தையும் அழிச்சான். அதே நேரத்தில் ஆண்டவரை எப்படி உண்மையும் உத்தமமாய் ஆராதிக்கணும்னு எல்லா ஜனங்களையும் அதை தொடர்ந்து வழிபட வைத்தான். பஸ்கா பண்டிகைங்கிறது ரொம்ப விசேஷமான பண்டிகை. அதையும் அந்த நேரத்தில் இஸ்ரவேலர் எல்லாம் எங்கெங்கேயோ இருந்தாங்க. அவ்வளோ பெரிய ஒன்று கூட்டி, அதெல்லாம் சாதாரண விஷயமா? ஆனால் அதை உக்ரானத்துவத்தோடு செய்தான். இதையெல்லாம் ஆண்டவர் அப்படியே பார்க்கிறார். ரைட், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொன்ன அதே தேவன் இன்று நீங்கள் செய்தருளிய எல்லா நன்மைகளையும் எல்லா காரியங்களையும் அப்படியே பார்ப்பார். பார்த்துட்டு, கவலைப்படாத மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன்னுடைய வேதனைகளை எல்லாம் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு உங்களுக்கும் வாக்கு கொடுப்பார். ஸோ எத்தனை பாடுகள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளராமல் தேவ சமூகம் அமர்ந்து பரிபூரண விசுவாசத்தோடு அவர் கரத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது, உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி நம்மை ஆசிர்வதிப்பது நிச்சயம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரின் கிரியைக்கு தக்கதாக பலன் அளித்து ஆசிர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.